ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஜென்டாக் சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிசி குரூப் ஃபோர் சிலபஸில் ஆறாவது சேப்டர் பெரிய புராணம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் திருவிளையாட புராணம் தேம்பாவணி சீரா புராணம் தொடர்பான செய்கிற இந்த சிலபஸில் இருந்து நம்ம கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம் சீரா புராணம் எத்தனை காண்டங்களை உடையது மூன்று பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவை என யார் யாரை போற்றியது மீனாட்சி சுந்தரம்பிள்ளை சேக்கிலாரை போற்றியது எந்த நூலை அடிப்படையாக கொண்டு சேக்கிலார் பெரிய புராணத்தை இயற்றினார் திருத்தொண்ட தொகை சைவத் திருமுறைகள் பன்னிரெண்டில் பெரிய புராணம் எத்தனாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது பன்னிரெண்டாம் திருமுறை நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடியவர்கள் யார் ஆழ்வார்கள் ராமாவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார் குலசேகர ஆழ்வார் திருவிளையாடல் புராணத்தின் ஆசிரியர் யார் பரஞ்சோதி முனிவர் அரண்மனையின் முரசுக்கட்டலில் தூங்கியவர் மற்றும் கவிரி வீசிய மன்னர் யார் அரண்மனையின் கட்டில் தூங்கியவர் மோசுகீரனார் மற்றும் கவிரி வீசிய மன்னர் யார் அப்படின்னா பெருஞ்சேரல் இரும்புரை தகடூர் எரிந்த பெருஞ்சேரல் இரும்புரை யாருக்கு கவிரி வீசினார் மோசிகீரனார் கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் யார் திருமுழுக்கு யோவான் நீர் நாடு என போற்றப்படும் நாடு எது சோழ நாடு பெரிய புராணத்தை அருளிய சேக்கிலா பிறந்த தற்போதைய மாவட்டம் எது கண் காஞ்சிபுரம் பெரிய புராணத்தின் ஆசிரியர் யார் சேக்கிலா திவ்ய பிரபந்தத்தில் குலசேகர ஆழ்வார் பாடிய நூல் இது பெருமாள் திருமொழி ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர் பனிரெண்டு பேர் கலைப்பு மிகுதியால் மூரி தீம் தேன் உளிந்து ஒழுகு தாரணை கண்டு என்னும் தொடரில் தாரணை என்பது யாரை குறிக்கின்றது விதை காடனார் திருவிளையாடர் பிராணம் காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை மூன்று தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் பதினேழாம் நூற்றாண்டு தேம்பாவணியை ஏற்றவர் யார் வீரமா முனிவர் சீரா புராணத்தின் ஆசிரியர் யார் மும்மறு புலவர் குலோத்துங்க சோழன் அவையின் தலைமை அமைச்சராக இருந்தவர் யார் சேக்கிலார் குலோத்துங்க சோழன் அவையில் தலைமை அமைச்சராக இருந்தவர் யார் சேக்கிலார் நன்று நன்றென போச்சியை நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெய்ச்சில நூல் எது சீரா பிராணம் நன்று நன்றென போச்சியை நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெச்சில நூல் எது சீரா பிராணம் சேக்கிலாரின் திறமை போட்சி அவருக்கு மோ சோழ மன்னன் அளித்த பட்டம் யாதி உத்தம சோழ பல்லவராயன் திருவிளையாடற் கதைகள் டேஸ் முதற் கொண்டு கூறப்பட்டு வருகிறது திருவிளையாடற் கதைகள் தொல்காப்பிய முதற்கொண்டு கூறப்பட்டு வருகிறது இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் இடம்பெறும் காண்டம் எது திரு காண்டம் தேம்பா பிளஸ் அணி என்பதன் பொருள் என்ன வாடாத மாலை தேம்பாவணி ஒரு பெருங்காப்பிய நூலாகும் கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையார் சூசையப்பர் சந்தா சாகி வீரமா முனிவருக்கு அளித்த பட்டம் யாது இஸ்மத் சன்னியாசி உமறுப்புலவர் நபிகள் மீது பாடிய நூல்கள் யாவை சீரா புராணம் முதுமொழி மாலை உமருப்புலவரின் ஆசிரியர் யார் கடிகைமுத்து புலவர் சேக்கிலாருக்கு பெரிய புராணம் பாட தில்லையில் இறைவனடி எடுத்துக் கொடுத்த சொல்லியாது உலகம் குலசேகர ஆழ்வார் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பாடிய பெருமாள் திருமொழி ஆயிரத்தில் உள்ளது முதலாயிரம் பெருமாள் திருமொழி எந்த ஆயிரத்தில் உள்ளது அப்படின்னா முதலாயிரம் இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் திருவிளையாடார் புராணத்தில் எத்தனையாவது படலமாகும் ஐம்பத்தி ஆறாவது படலம் தேம்பாவனின் நூலில் உள்ள மொத்த காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை மூன்று தமிழ் தோன்றிய முதல் அகராதி எது சதுரஹராதி தமிழில் தோன்றிய முதல் அகராதி எது சதுரஹராதி இஸ்மத் சந்நியாசி என்பதன் பொருள் என்ன இஸ்மத் சன்யாசி அப்படின்னா தூய துறவி மாசர விசித்த வார்புருவல்பின் என்று பாடிய புலவர் யார் பாடப்பட்டவன் யார் பாடிய புலவர் மோசிக்கிறனார் பாடப்பட்டவன் யார் அப்படின்னா தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்புரை குலசேகர ஆழ்வார் திருவரங்கத்தில் எத்தனாவது மதிலை கட்டினார் மூன்றாம் மதிலை சீரா புராணம் எந்த சமய காப்பியம் இஸ்லாம் சமய காப்பியம் அறுபத்து மூவர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது பெரிய புராணம் தமிழில் முதல் கள ஆய்வு நூல் எது பெரிய புராணம் சேக்கிலா தம் நூ தம் நூலிற்கு இட்ட பெயர் என்ன திருத்தொண்டர் புராணம் திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படுவது எது பெரிய புராணம் ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர் பனிரெண்டு யாரை பெரிய முதலியார் என அழைப்பர் நாதமுனிகள் தமிழில் முதல் ஏளன நூல் எது பரமார்ந்த குருகதை குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது தொன்னூல் விளக்கம் துணி என்பதன் பொருள் ஊசை மேதி என்பதன் பொருள் எருமை கேளல் என்பதன் பொருள் பன்றி எங்கு என்பதன் பொருள் கரடி மறை என்பதன் பொருள் மான் புந்தி என்பதன் பொருள் அறிவு மந்தராசலம் என்பதன் பொருள் மந்தரமலை சந்தம் என்பதன் பொருள் அழகிய மறை என்பதன் பொருள் தலை அரைந்த என்பதன் பொருள் சொன்ன அதிசயம் என்பதன் பொருள் வியப்பு உன்னி என்பதன் பொருள் நினைத்து இதுதான் பெரிய புராணம் இதுதான் பெரிய புராணம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் திருவிளையாட புராணம் தேம்பாவணி சீரா தொடர்பான செய்திகள் இருக்கிற கொஸ்டின் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிற்றிலக்கியங்களில் திருக்குச்சால குறவஞ்சி பரணி முத்தொள்ளாயிரம் இதில் இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம் சிச்சிலக்கியங்கள் திரு குச்சால கலிங்கத்து பரணி முத்தொள்ளாயிரம் செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எத்தனையாவது பருவம் செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எத்தனையாவது பருவம் நான்கு காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அண்ணாமலையார் முத்தமிழ் காப்பியமாக திகழும் சிச்சிலக்கியம் எது குச்சால குரவஞ்சி சிங்கிக்கு சிலம்பை பரிசளித்த நாடு எது சேலத்து நாடு குமரகுருபவர் எவ்விரைவனை செங்கீரை ஆடுமாறு வேண்டுகிறார் திருச்செந்தூர் முருகன் தூது டேஸ் வகை சிற்சிலக்கியங்கள் ஒன்று தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் தூது தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நூல் எது நந்தி கலம்பகம் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் எது நந்தி களம்பகம் விக்கிரம சோழன் உலா என்னும் நூலை இயற்றியவர் யார் ஒட்டக்கூத்தர் யானை மேலிருந்து இத்தொடரில் கொள் யானை என்பது குறிப்பு யாது கொல் யானை அப்படிங்கிறதுக்கு குறிப்பு வினைத்தொகை தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார் மூவே சுவாமிநாதர் முத்தொள்ளாயிரம் ஆசிரியரின் காலம் டேஸ் ஆகும் முத்தொள்ளாயிரம் ஆசிரியரின் காலம் மூன்றாம் நூற்றாண்டு நாடக இலக்கிய வடிவத்தில் அமைந்த நூல் எது களம்பகம் திருகு முருகு என்று சிங்கன் எதை குறிப்பிட்டான் காளாளி பீலி அதியமானின் தூதராக அவை ஒளவை என்றதை பற்றி கூறும் நூல் எது புறநானூர் அதியமானின் தூதராக ஔவை சென்றிருக்காங்க அதை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா புறநானூர் உழவு தொழில் செய்யும் பல்லர்களின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு எழுந்த சிச்சிலக்கியம் எது முக்கூடர் பள்ளி ஞானதீப கவிராயர் என்று அழைக்கப்படும் கவிஞர் யார் தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் ராஜராஜ சோழன் உலா என்னும் நூலில் மொத்தம் எத்தனை கண்ணிகள் உள்ளன முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மூன்று சோழ மன்னர்களின் புலவராக இருந்தவர் யார் ஒட்டக்கூத்தர் ராசராஜன் உலாவில் ஒவ்வொரு கண்ணிக்கும் ஆயிரம் பொற்காசு வழங்கிய மன்னன் யார் இரண்டாம் ராஜராஜன் பிள்ளைத்தமிழ் இருபாலருக்கும் இடையே வேறுபடும் பருவங்கள் எத்தனை மூன்று அரசர்களையும் வள்ளல்களையும் வீரர்களையும் தனி மனிதர்களையும் பாடிய நூல் எது சங்க இலக்கியங்கள் கதம்ப மாலை என்ற பொருளில் கலம்பகம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யார் தொண்டரடி பொடி ஆழ்வார் டேஸ்க்கு சிறிது வடகிழக்கில் தென் தன் பொருணை கோதண்டராமாறு ஆகிய மூன்று ஆறுகளும் கலக்கும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்குடல் ஆகும் இது அப்படின்னா திருநெல்வேலி திருநெல்வேலிக்கு சிறிது வடகிழக்கில் தன் சிச்சாறு சிற்றாறு கோதண்டராமாறு ஆகிய மூன்று ஆறுகளும் கலக்கும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்குடல் ஆகும் காற்றில் ஆடுவது போன்று மிகவும் மென்மையாக குழந்தை ஆடும் பருவம் இது அப்படின்னா செங்கீரை சிற்றிலைக்கியத்தின் இலக்கணத்தை கூறும் நூல் இது வரையறுத்து பாட்டியல் டேஸ் மன்னனை பாராட்டி ஒட்டக்குத்த ராஜராஜ சோழன் உலா என்னும் நூலை பாடினார் இரண்டாம் ராஜராஜன் உலா என்பது டேஸ் வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தொனிதாறு வகை சிச்சிலக்கியங்கள் ஒன்று தமிழ் வீடு தூது டேஸ் என்னும் இலக்கியத்தை சார்ந்தது ஆகும் தமிழ் வீடு தூது சிற்றிலக்கியம் என்னும் இலக்கியத்தை சார்ந்தது புறத்திரட்டு என்னும் நூலிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள முத்தல் ஆயிரத்தின் செயல்கள் மொத்தம் எத்தனை நூற்றி எட்டு கொல்லியானை மேலிருந்து கூச்சி இசைத்தால் போலுமே நல்யானை கோக்கில்லி நாடு அடிகளில் இடம்பெறும் அணி ஓமை அணி கொல்யானை நல்யானை ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என்று போற்றப்பட்ட நூல் எது குற்றால குரவஞ்சி குற்றால குரவஞ்சியை பாடியவர் யார் திரிகூட ராசப்ப கவிராயர் கடவுளோடு மனிதர்களை பாடிய நூல் எது சிற்றிலைக்கியங்கள் திருவேங்கட அந்தாதி என்னும் நூலை இயற்றவர் யார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் குமர எவ்விரைவனை செங்கீரை ஆடுமாறு வேண்டுகிறார் சுவாமிமலை முருகன் சிற்றிலைக்கிய வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார் ஒட்டக்கூத்தர் திருவேங்கட அந்தாதி எனும் நூலை இயற்றுவர் யார் சேரமான் பெருமாள் நாயனார் தோச்சோரால் பெயர் பெறும் ஒரே சிச்சிலக்கியம் இது தமிழ் தமிழ்விடு நூ தமிழ் வீடு தூது நூலில் உள்ள கன்னிகள் மொத்தம் எத்தனை இருநூத்தி அறுபத்தி எட்டு இயச்சமிழ் இசைத்தமிழ் இரண்டும் கலந்த இலக்கியம் குறவஞ்சி குறவஞ்சி நூலின் தலைவி வசந்தவள்ளி குறவஞ்சி நூலின் தலைவன் திரு முதல் பரணி நூல் பரணி அல்லல் பல் அல்லல் படினத்து அறக்காம்பல் வாய இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம் சேர்ந்த புறவின் நிறைதன் திருமேனி இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம் மறுபூசியாக மரங்கணல் வேல் மன்னர் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம் நந்தின இளைஞ்சினையும் புன்னை குவி இப்பாடல் இப்பாட நூல் முத்தொள்ளாயிரம் தித்திக்கும் தெல் அமுதாய் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தூது பதிதொரு புயல் புலி தருமணி பனைதரு இப்பாட இடம்பெற்ற நூல் களம்பகம் மலரில் ஆரளி இருந்துள்ளம் பாடும் இப்பாட இடம்பெற்ற நூல் திருமலை முருகன் பள்ளி வளருங்காவில் முகில் தோகை ஏறும் இப்பாட இடம்பெற்ற நூல் திருமலை முருகன் பள்ளி குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றவர் யார் ஒட்டக்கூத்தர் மீனாட்சியம்மன் பிள்ளைத்தமிழ் எனும் நூலை இயற்றவர் குமரகுருபவர் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமையின் நூலை இயற்றவர் குமரகுருபவர் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் நூலை இயற்றவர் பகலி கூத்தர் காந்தியம்மை பிள்ளைத்தமிழின் நூலை இயற்றவர் அழகிய சொக்கநாதன் சேக்கிலாரி பிள்ளைத்தமிழின் நூலை இயற்றவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழின் நூலை இயற்றவர் அந்த கவி வீரராகவர் தேங்க்யூ